சரி கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் நாகர்கோவில் போயிடுச்சுப்பா. சரி சரிப்பா கருப்பசாமி, உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்தேன்னா, சுற்றி பார்த்ததில் நம்மளுக்கு வந்து ப்ரமோஷன் வேணும்,
ப்ரொமோஷன்.
அப்படி தானே வேணும்? போய் காலில் விழுந்துடும் அப்படின்னா. அதே போல் கருப்பசாமி சரிப்பா சரி, நீ எதிர்பார்த்தது மாதிரியே திருநெல்வேலிக்கு வேணுமா? என்ன ஊருக்கு வேணும்? திருநெல்வேலிக்கு வேணும், மெடிக்கல் காலேஜுக்கு, அப்படி தானே? அதே போல் அங்கே உனக்கு வந்து ப்ரமோஷன் கருப்பசாமி உனக்கு நான் வாங்கி கொடுத்துட்றேன், அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. சரியா? உனக்கு நான் வாங்கி கொடுத்தா எனக்கு கெடா வெட்டி அன்னதானம் போட்டுறணும். போட்டுருவீல்ல? தவற மாட்டேன். என் வாக்கில் நான் கரெக்டாக இருப்பேன், உன் வாக்கில் நீ கரெக்டாக இருப்பீல்ல? போய் மறுபடியும் காலில் விழுந்துட்டு வா. சரி, அதுக்குண்டான போய் லெட்டரெல்லாம் நான் போய் படித்து பார்த்துட்டு வந்தேன். ஒன்றுக்கு முரண்பாடாக இருக்குது, ஒன்றுக்கு முரண்பாடாக இருக்குது. உனக்கு தெரியுமா? தெரியாது. கரெக்டான பதில் எதுவும் வர்றதில்லை. அதே மாதிரி பேப்பரை படித்ததையும் கரெக்டான ஆன்சர் எதுவும் இல்லை. அதனால் கருப்பசாமி எண்ணி ஒரு தொண்ணூறு நாளுக்குள்ளே நான் கருப்பசாமி அதுக்குண்டான வாய்ப்பை நான் உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன்.
இப்போ கொடுத்துருக்கு இடையில.
நான் தாண்டமான சொன்னேன், இன்னையிலேருந்து தொண்ணூறு நாள் உன்னை திடீர்னு நாளைக்கும் கூட கூப்பிடுவேன், இல்லை இன்னும் பத்து நாள் கழிச்சும் கூட கூப்பிடுவேன், இல்லை ரெண்டு மாதம் முடிஞ்சு மூணாவது மாதம் வர்றதுக்குள்ளேயும் கூட கூப்பிடுவேன். ஆக மொத்தம் தொண்ணூறு நாள் முடியறதுக்குள்ளே நீ எதிர்பார்த்தது போல் உனக்கு அதே ஒரு திருநெல்வேலிக்கு உனக்கு வந்து ப்ரமோஷன் கருப்பசாமி உனக்கு நான் வாங்கி கொடுத்துறேன். வாங்கி கொடுத்தா எனக்கு முதல்ல என்னை வந்து பார்த்துட்டு தான் அங்கேயே நீ போகணும். அப்படி போவில்ல? தவறாமல் வந்த அப்படின்னா உனக்கு தவறாமல் அங்கேயே நிரந்தரமாக நீ கேட்ட இடத்துக்கே வாங்கி கொடுத்துருவேன். தவந்து மறுபடியும் சரி வாங்கிட்டோம்ல அப்படின்ட்டு எனக்கு வந்து கெடா வெட்டாமல் போயிட்டு அப்படின்னா மறுபடியும் ஒரு சிக்கலை கொண்டாந்து இறக்கி விட்டுருவேன்.
இல்லை இல்லை, நான் வந்து
தவறாமல் வந்துடுவீல்ல? கிட்டவா எனக்கு வர்ற பௌர்ணமி என்னைக்கு எனக்கு ஒரு மாலை பாட்டில் மட்டும் வாங்கிட்டு வா. சரியா? என்ன இன்னையிலேருந்து தொண்ணூறு நாளுக்குள்ளே உனக்கு ப்ரமோஷன் போட்டாச்சு, கருப்பசாமி உருவாக்கி தரம்போ. கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவா வழக்காடி பார்த்ததில் எந்த ஊருப்பா? சரி கருப்பசாமி மறுபடியும் விஜயமங்கலம் போயிடுச்சு. சாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன்னா பார்த்ததில் நம்மளும் எல்லா இடத்துலையும் முட்டி மோதி எல்லாம் பார்த்தாச்சு, வாழ்க்கையில் மட்டும் ஜெயிக்க முடியல. என்னடா மனே, அப்படி தானே? நம்ம ஆன முன்னேற்றம் எல்லாமே வேணுங்கிறதெல்லாம் முயற்சி பண்ணி பார்த்தோம். ஆனால் கல்யாணத்துக்கு மட்டும் எதுவுமே சரி வரல, அப்படியே இல்லையா? அதனால் நான் கருப்பசாமி நீ நீ நினச்சது போலையே நான் கருப்பசாமி நல்லபடியாக திருமணத்துக்கு உனக்கு உண்டான முடிவு உனக்கு நான் முடிவு பண்ணிடுறேன். வர்ற அம்மா எப்படிப்பா? சரி, உன்னோட தாய் வருவாளா? எனக்கு வர்ற கார்த்திகை ஜோதிக்கு எனக்கு மாலை பாட்டில் வர்ற வெள்ளிக்கிழமைக்கு வாங்கிட்டு வா, சரியா? நீ நினச்சது போல் ரெண்டு பேர் வரும்போது உனக்கு நான் டைம் கொடுத்துட்டு போகிறேன். இத்தனை மாதத்தில் உனக்கு நான் பண்ணித்தரேன் அப்படின்னு. அத்தனை மாதத்தில் கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்தா போதுமா? எனக்கு வர்ற வெள்ளிக்கிழமைக்கு மாலையும் பாட்டில் வாங்கிட்டு வா. அடுத்த ஒரு ஆறு மாதத்துலேருந்து ஏழு மாதத்துக்குள்ளே உனக்கு நான் கல்யாணத்தை முடித்து கொடுத்துட்றேன். உன் தாய் வரணும், கூட்டிகிட்டு வா. நீ நினச்சது போல் உனக்கு நான் அமைச்சு கொடுத்துட்றேன், சரியா? இதை யாரும் கைப்படாமல் வச்சுக்க. இன்னையிலேருந்து ஏழு மாதம் கணக்கு, கல்யாணத்தை முடிச்சாச்சு அப்படின்னு கருப்பசாமி எனக்கு ரெண்டு பேரும் மொதல் பத்திரிக்கை எனக்கு கொண்டாந்து கொடுத்துடணும். அதனால் உன் தாயை கூட்டிகிட்டு வா, ஒன்று கேட்கணும், கேட்டுட்டு உனக்கு நான் டைம் கொடுத்துட்டு போகிறப்போ வர்ற வெள்ளிக்கிழமைக்கு கூட்டிட்டு வா. க மறுபடியும் வழக்காடி பார்த்ததில் பொங்கலூர் போயிடுச்சுப்பா. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா? சரி சரிப்பா, என்னை மறந்த அப்படின்னா நானும் உன்னை மறக்கத்தாண்டா செய்யணுமானே, என்ன பண்ணுறது?
மறக்க சாமி.
எனக்கு தவறாமல் அமாவாசை பௌர்ணமி இன்னும் ஒரு ஒன்றரை வருஷ காலத்துக்கு வரணும். தவறாமல் வந்த அப்படின்னா இன்னும் உனக்கு நாளையிலேருந்து உனக்கு படிப்படியாக உனக்கு மாற்றத்தை கொடுத்து உனக்கு செய்கிற தொழிலையும் நல்ல வருமானத்தை கொடுத்துட்றேன். அதே போல் இடையில இப்போ இடம் வாங்கி கை மாத்துறோம், அதுக்குண்டான ஏற்பாடு கருப்பசாமி அமையுமா? அதுக்கு இன்னொரு மூணு மாதத்துலேருந்து தான் உனக்கு கை கொடுக்கும். இப்போ செய்கிற தொழில் மெக்கானிக்கல் தொழில் நாளையிலேருந்து உனக்கு நல்லபடியாக வருமானத்தை கொடுத்துட்றேன், சரியா?
சரி சாமி. ஆள் வேணும் சாமி.
நான் தான் சொல்லிட்டேன், ஆளும் அமைச்சு கொடுத்து உனக்கு வேலையும் அமைச்சு கொடுத்துட்றேன். அதில் பற்றி எந்த பதவிக்கும் கவலைப்பட வேணாம், சரியா?
வண்டி வாங்கி மாத்திரம் கமிஷன் வியாபாரம் நல்லா போகணும்.
எப்படி?
கமிஷன் வியாபாரம் நல்லா வண்டி வாகனம் வாங்கி கொடுங்க.
அதைத்தான் நானும் சொல்லிட்டேனே, வண்டி வாகனத்துக்கு பிரச்சனை இல்லை.
சரி
உனக்கு இன்னையிலேருந்து நான் கருப்பை முடிவு பண்ணிட்டேன். இடத்துக்கு மட்டும் ஒரு மூணு மாதம் ஆகும், அதையும் பண்ணு.
சரி சார்.
அதை பற்றி ஒன்றும் பயப்பட வேணாம். போய் காலில் விழுந்துட்டு ஓடு. அதாவது ஓடி போய் பார்த்தா அந்த இடத்துல வீடு கட்டலாமா இல்லை வேணாமா அப்படி தானே?
ஆமாம் சார்.
அந்த இடத்த கொடுத்துடலாம், அந்த இடம் உனக்கு சரி வராது,
சரி.
சரி சார்.
சரி சார்.
சரியா? அந்த நெருடலோ இருக்க வேணாம். இதை விட நல்ல இடமா உனக்கு நான் கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்து
அமைச்சர்.
நல்ல விலைக்கு விற்று
அதே மாதிரி நல்ல விலைக்கும் விற்று கொடுத்துறேன். அந்த இடத்துல இருந்து மண்ணு கொண்டுட்டு வந்துடும் வர்ற பௌர்ணமிக்கு,
சரி சார்.
சரி.
சரியா? அதே மாதிரி நல்ல ரேட்டுக்கு விற்றும் கொடுத்து வாங்கியும் கொடுத்து அடுத்து ஒன்றரை வருஷத்துக்கு கூட உன்னை சொந்த வீட்டில் கருப்பசாமி உனக்கு நான் உட்கார வச்சுறேன். இது வரைக்கும் வாழ்க்கையில் ஜெயிக்கவே இல்லை, முட்டி மோதினோம், ஓரளவுக்கு நல்ல நிலைமையில் இருந்தோம், இப்போ ஜீரோவுக்கு வந்துட்டோம், அதானே? அதனால் மீண்டும் முன்னொரு வாய்ப்பு கருப்பசாமி உனக்கு கொடுத்துட்டு போனால் போதுமா? அடுத்த மூணு வருஷத்துக்குள்ளே பழைய நிலைமைக்கு அலையாமல் ஆள் போட்டு வேலை செஞ்சுட்டு மேலோட்டமாக நீ இருக்கிற அளவுக்கு கருப்பசாமி உனக்கு நான் வளர்த்தி கொடுத்துட்றேன். நீ செய்ய வேண்டியது என்னை வர மறக்காமல் என்னை வந்து பார்த்துட்டு போ.
வந்துடுறேன்.
சரியா? நான் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக உனக்கு தொழிலும் அமைச்சு கொடுத்து நோய் இல்லாமல் நான் கருப்பம் கொடுக்குறவா.
நோயெல்லாம் வாழ்க்கையை கொடுக்கணும் சாமி.
உன் படிவாசல்லையே தான் இருக்கேன்.
சரி சாமி. சரி சாமி.
என்னை கையெடுத்து கும்பிட்டதுனால தான் வெண்ணம் இல்லாமல் கருப்பை வச்சுருக்கேன்.
சரி சாமி.
அதனால் அந்த இடம் என்னைக்கு வந்துச்சோ அந்த அன்னைக்கே உனக்கு நிம்மதி போச்சு.
ஓ சரி சாமி.
சரியா? எவ்வளோ நாள் ஆச்சு?
அது ஏழு எட்டு வருஷம் இருக்குது.
அந்த இடம் வாங்கி ஆறு ஏழு வருஷம் ஆச்சுங்க. ஏழு வருஷம்.
ஏழு எட்டு வருஷம் இருக்குது சார்.
அன்னையிலேருந்து நீ எப்படி இருக்குன்னு நீயே திரும்பிப்பார்.
சரிங்க.
அதனால் அந்த இடம் வேணாம்.
சரிங்க சாமி.
அந்த இடத்த முதல்ல கொடுத்துர்லாம்.
சரிங்க.
அதுக்கு உண்டான முயற்சி எடுத்துரு.
சரிங்க சார்.
சரியா?
சரிங்க.
வேலை சொல்லிட்டு தான் இருக்கு சாமி, ஒருத்தர் வர மாட்டேங்கிறாங்க.
நீ அந்த இடத்துல மண்ணு மட்டும் அள்ளிட்டு வா.
சரிங்க.
சரியா? அடுத்த ஒரு தொண்ணூறு நாளுக்குள்ளே அதுக்கு உண்டான வழி அதையும் அமைச்சு கொடுத்துட்றேன்.
சரிங்க சார்.
சரியா?
சரிங்க சார்.
இதை கொண்டு மெக்கானிக்கல் ஒர்க் ஷாப்பில் வச்சிரு.
சரி.
இதை கொண்டு இருப்பிடத்தில் என் பேரை சொல்லி வச்சிரு.
சரிங்க சார்.
இன்னையிலேருந்து நான் கருப்பசாமி படிவாசலுக்கு வந்துடுறேன். போ.
சரிங்க சார்.
பௌர்ணமிக்கு மாலையும் பாட்டில் வாங்கிட்டு வந்துடும். கருப்பசாமி மறுபடி மன்னார்குடி போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்னா, சரி வாகனம் வாங்கணும்ப்பா. என்னடா பண்ண?
வண்டி வாங்க பேர் போட்டு ஐயா.
வாங்கியாச்சு, போட்டாச்சு. அதே போல் கருப்பசாமி தொழிலும் ஓரளவுக்கு அமைச்சு கொடுக்கணும். நான் அமைச்சு கொடுத்துட்றேன். அதே போல் பேர் சொல்கிறதுக்கு ஒன்று வேணும். அதானே இந்த கார்த்திகை ஜோதிக்கு உனக்கு முடிவு பண்ணிடுவோம். சரியா? அடுத்த கார்த்திகை ஜோதி வரும்போது மூணு பேர் வர்ற அளவுக்கு நான் கருப்பை உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன். அதில் எந்த வித மாற்றம் இல்லை. வாரிசுக்கு உண்டானது வர்ற வெள்ளிக்கிழமைக்கு கூப்பிட்டு சொல்லிடுறேன். எனக்கு மாலை, எனக்கு பாட்டில், இங்கே விளக்கு ஏற்றணும். சரியா? எத்தனை விளக்கு ஏற்றுவேன்?
சொன்னீங்க சொன்னீங்க எத்தனை
சரி, அது மட்டும் இருந்து கெட்டு போயிடும். சரியா? நீ நினச்சது போலயே நான் கருப்பசாமி அடுத்த கார்த்திகை ஜோதி வரும்போது வாரிசோடு வர்றதுக்கு நான் கருப்பை உனக்கு உருவாக்கி கொடுத்தேன். இப்போ நோய் நொடி இல்லாமல் நான் வாழ வச்சுருக்கிறேனே, அப்படியே இல்லையா? அதே போல் நான் கருப்பசாமி இன்னமும் பிரச்சனை இல்லாமல் உனக்கு நல்லபடியாக அமைச்சு கொடுத்துறேன். வர வெள்ளிக்கிழமை என்ன வந்து பாரு. கர்
அம்மா அங்கே வீட்டில் ஐயாவை நினச்சி சாம்பிராணி போடுதாம், அது போடலாமான்னு கேட்குது ஐயாவை.
தாராளமாக போடலாம்.
அதான் கேட்க சொன்னது.
அதை பற்றி கவலையே பட வேணாம் போ.
வண்டி டியூ கட்ட முடியலைங்க, வாடகையும் கொடு வாடகையும் கொடுக்கணும், ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ரொம்ப கஷ்டமாக வேலை.
நான் தான் வேலை நான் கொடுக்குற அமைச்சு தரேன்டா நான். வண்டி எடுத்து கொடுத்தது நான்.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாங்க.
அப்போ டியூ கட்டுறதுக்கு வழி விடுவோம்ல. அதனால் நீ அதை பற்றி கவலைப்பட வேணாம்.
சரி சரிங்க சொல்கிறேன்.
நாளையிலேருந்து நான் கூடவே இருக்கிறேன் போ. சரிப்பா. கருப்பசாமி மறுபடியும் முதலி வளையம் போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் நான் பார்த்தேன். குடும்பத்தை போய் பார்த்ததில் இப்போ ஓனராக இருந்தேன், இப்போ ஒரு பக்கம் டிரைவராக இருக்கிறான். அதானே வேலை இல்லாமல் ஆறு மாத காலம் சும்மா இருந்தேன். உடல் நிலையிலையும் சரியில்லை. என்னை வந்து பார்த்துட்டு போனேன். இப்போ எப்படிடா இருக்கிறமானு?
உடல்நிலையும் சரியாக போச்சு. அதே போல் வேலையும் கிடச்சிருச்சு. அதானே? அதாவது இது நிரந்தரமான எனக்கு வேலையாக இருக்கணும். அதே மாதிரி சொந்த தொழில் நல்லபடியாக அமையுமா அமையுமா அப்படின்னு போய் பார்த்தா இன்னொரு ஆறு மாத காலத்துக்கு நீ இப்போ டிரைவராகவே போ. ஆறு மாதத்துக்குள்ளே நான் கருப்பசாமி இன்னொரு வழி அமைக்கிறேன். அதனால் மீண்டும் முன்னொரு வாய்ப்பு ஓனர் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு உனக்கு உருவாக்கினா போதுமா? போய் காலில் விழுந்துட்டு ஓடு. அதே போல் கருப்பசாமி நீ எதிர்பார்த்தது போலயே ஆறு மாதத்துக்குள்ளே உனக்கு நல்லபடியாக உனக்கு சொந்த வண்டி மறுபடியும் உனக்கு நான் வாங்கித்தரேன். அதே போல் இப்போதைக்கு நிரந்தரமாக அதே இடத்துக்கு வேலைக்கும் போய் நோய் நொடி இல்லாமல் கருப்பசாமி வாழ வச்சா போதுமா? நான் கருப்பசாமி அமைச்சு தரேன். வர்ற பௌர்ணமிக்கு எனக்கு ஒரு மாலையும் பாட்டில் மட்டும் வாங்கிட்டு வா, சரியா? ஞாயிற்றுக்கிழமை தான் எனக்கு லீவு, அப்படி தாண்டாமானே? அதனால தான் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை என்ன வர சொல்லியிருக்கோம். நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை என்ன வந்து பார். கருப்பசாமி கருப்பசாமி மறுபடியும் சீனாபுரம் போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்னா, சுற்றி பார்த்ததில் ஒரு சில குழப்பங்களெல்லாம் இப்போ இருக்குது. அந்த குழப்பங்களெல்லாம் ஒரு மூணு மாதம், சரியா? கார்த்திகை மார்கழி முப்பது தை அஞ்சாந்தேதிக்கு மேலே கடை ஒன்று வைக்கலாம் அப்படின்னு ஒரு முயற்சி பண்ணியிருக்கோம். அதனால் காய் கடையாக மளிகை கடையான்னு போய் பார்த்தா காய் கடைக்கு வந்து சரி வராது. அதனால் மளிகை கடை வச்சிடலாம். இல்லை மளிகை கடை வச்சிடலாமா, இல்லை டீ கடை வச்சிடலாமா? டீ கடை வச்சிடலாம். ம், அதை போய் பார்த்துட்டு வந்தேன் சகோதரன். மளிகை கடைக்கு நேரங்காலமே எந்திரிச்சு அவன் போய் திறந்து காய்கறி வாங்கிட்டு வர முடியாது. அதனால் டீ கடை வச்சிடலாம். அதனால் டீ கடையில் உனக்கு நல்லபடியாக வியாபாரத்தை கொடுத்தா போதுமா? அதே போல் நான் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக வியாபாரத்தை பண்ணி கொடுத்துட்றேன். அதே போல் நீ எதிர்பார்த்த மாதிரி நல்லபடியாக உனக்கு நான் வாழ்க்கையும் உன் மகனுக்கு சிறப்பாக உனக்கு நான் அமைச்சு கொடுத்துட்றேன். அப்படி அமைச்சு கொடுத்தா போதுமில்ல? போய் காலில் விழுந்துட்டு ஓடு. அதே போல் கருப்பசாமி நீ எனக்கு ரெண்டு நினச்சிருக்கிற, நான் கேட்காமல, அதானே? அந்த ரெண்டையும் நீ உனக்கு சந்தோஷம் போல் செஞ்சிரு, சரியா? என்ன ரெண்டு நினச்சிருக்க?
டீ tamil.
ஒன்று. இது ரெண்டுமே நீ நினச்சதை செஞ்சிரு, சரியா? சரிப்பா, நீ எதிர்பார்த்தது போலயே நான் கருப்பசாமி நல்லபடியாக கேட்காம நீ செய்கிறதுக்கு நானும் கேட்காம உனக்கு நல்லபடியாக வாழ்க்கையில் நம்மளும் சம்பாரித்து நல்லபடியாக முன்னேறணும். அதுக்கு உண்டான வழியும் தை அஞ்சாம் தேதிக்கு மேலே விட்டாச்சு. அதே போல் நான் கருப்பசாமி நல்லபடியாக உனக்கு வாழ வச்சு கொடுத்து மகனுக்கு கண் முன்னாடி உனக்கு நல்லபடியாக முடிச்சு கொடுத்தா போதுமா? நல்லபடியாக நான் முடிச்சு கொடுத்துட்றேன். அதை பற்றி கவலையே பட வேணாம். உன்னை எல்லோரும் சாப்பிட்ரு, உன்னை கொண்டு இருப்பிடத்தில் வச்சிரு. அப்படியா? சம்மதமே இல்லாமல் ஒவ்வொரு சில பிரச்சனை வந்துட்டுருக்குது, அதுதானே? அதே போல் நான் கருப்பசாமி நான் அமைச்சு கொடுத்துறேன், சரி பண்ணி கொடுத்துறேன், சாப்பிட சொல்லிடு.